வணக்கம் மக்களே. EPF to EPS 95 pension உயர்வு 8.33% உயர்வு. அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இபிஎஸ் கான்ட்ரிபியூஷன், அதாவது 8.33% வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ரூ. 15,000 வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச சேலரியாக வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி 2014 முதல். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா 8.33% ஆக்சுவல் சேலரி வந்து, அதாவது 15,000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 8.33% வந்து இபிஎஸ் தரப்புலேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பென்ஷன் தொகை உயர்ந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய எம்ப்ளாயீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் உயர்ந்து வரணுங்கிறதுக்கான கேஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட் அதுக்கு ஆர்டர் கொடுத்து இந்த பென்ஷன் உயர்வை ஏற்றிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா 2014 முதல் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் போராட்டம் பண்ண நிலையில் அவர்களுக்கு இந்த பென்ஷன் உயர்வை வந்து வழங்கியிருக்காதா சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டும் வந்து இதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது 3/5/2023 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2014லேருந்து 2023 வரைக்கும் உள்ள அனைத்து பயனாளிகளுக்குமே பென்ஷன் தொகை உயர்த்தி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை எவ்வளோ வரும், எப்படி கால்குலேட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கு என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் மக்கள் அனைவருமே கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டே ஆர்டர் கொடுத்ததுனால பென்ஷன் தொகை உயர்ந்து வருவது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதோட பேலன்ஸ் கண்டினியூஷன் அடுத்த பார்ட்டில் சொல்லலாம். அதில் எப்படி கால்குலேட் பண்ணுறது எல்லாமே சொல்ல போகிறோம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே. அடுத்த வீடியோவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.